ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக பிரியாணி, ரத்த பொரியல், அப்புறம் சோம்பேறி சிக்கன் செய்ய போகிறோம். ஸ்பெஷலாக சோம்பேறி சிக்கன் தான் இன்றைக்கி. என் வீடே பாருங்க எப்படி அடுப்படி எப்படி இருக்குது பாருங்கள், கச கசன்னு கிடக்குது. இதை க்ளீன் பண்ணணும். இந்த சோம்பேறி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லட்டுமா? ரொம்ப ஈஸிங்க. நம்ம சிக்கனுக்கு என்ன போடுவோமோ அது எல்லாமே இப்படி இப்படி செமையாக இருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு மாதிரியே இருக்கும். சிக்கன் எடுத்துக்கோங்க. அப்புறம் வெ சிக்கன் நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு ஊற்றிடுங்க. அதில் சோம்பு, சீரகம், அப்புறம் கடுகு மட்டும் போட வேணாம். சோம்பு, சீரகம், வெங்காயம், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் போ கட் பண்ணி போட்டுக்கோங்க கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா, தக்காளி எல்லாமே ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திங்கன்னா அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு, நம்ம வெங்காயம் கூட நிறைய கூட போடலாம், கிரேவி நிறைய ஆகும். கம்மியாக தேவைன்னா கம்மியாக போட்டுக்கலாம். அதுக்குள்ளே மல்லித்தூள், மிளகாத்தூள், சிக்கன் தூள், மஞ்சள் தூள், அப்புறம் எல்லாம் போ அப்புறம் என்ன கரம் மசாலா எல்லாமே போடணும். புதினா எல்லாமே இது போட்டுட்டு இந்த கடைசியில் காமிக்கிற பாருங்கள், அதுக்குள்ளே வீடியோ கட் ஆகுதா என்னமோ. சிக்கன் போட்டுட்டு நல்லா பிரட்டிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சோம்பு, பட்டை ஒன்று, கிராம்பு ரெண்டு, பட்டை ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, அப்புறம் அந்த பிரிஞ்சி இலை, அப்புறம் ரோஸ் பூ மொக்கு, அப்புறம் கடல் பாசி எல்லாமே போடணும். முக்கியமாக பச்சை மிளகா, அந்த ஸ்மெல்லுக்கு ஒரு ஒரு பச்சை மிளகா போதும், ரெண்டாக கட் பண்ணி போட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுல தான் அதில் வந்து நல்லா மேக்னேட் ஆகும் சிக்கனோட. முக்கியமான ஒரு விஷயம் மறந்துட்டோம், உப்பு. கல்லுப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அது நம்ம இப்படி பெசரி கொடுக்கும்போது நல்லா இருக்கும், பிடிக்கும். எல்லாம் போட்டுட்டு வெயிட், அடுப்பில் வச்சு மூடி வச்சு ஸ்லிம்மில் போட்டு விட்டுருங்க. அடுப்பு பற்ற வச்சு ஸ்லிம்மில் போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு ஆஃப் அன் ஹவர், ஒரு forty five minutes, half an ஹவருக்கு மேலேயே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா சூப்பரான சிக்கன் ரெடி ஆகிடும். நான் காமிக்கிறேன் இருங்க. இது வந்து உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, அந்த பாத்திரம் டிஃப்ரெண்ட்டாக. நான் சில்வரில் வச்சுங்காட்டி லைட் லைட்டாக அடி பிடிக்கும். அதே மாதிரி அடுப்பு சட்டியில், மண் சட்டியில் வச்சாலும் அந்த மாதிரி ஆகும். அப்பப்போ லைட் லைட்டாக எடுத்து பார்த்துட்டு கிண்டி விட்டுட்டு ஆஃப் ஆஃப் டம்ளர் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மறந்துட்டேன். ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி விட்டுட்டு அது கிண்டி இடையில கிளறி கிளறி பாருங்கள், அடி பிடிக்காமல் இருக்கணும். அப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஜூஸியான சிக்கன் ரெடி ஆயிடும். அப்போ நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், நான் காமிக்கிறேன். அடுத்தது நான் பிரியாணி ரெடி பண்ண போகிறேன். அதுக்குள்ளே இந்த சிக்கன் ரெடி ஆகட்டும். ரெடி ஆகணுன்னா நான் காமிக்கிறேன். ஓகே, பை. இங்கே பாருங்கள், சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சம் கரும்பு சர்க்கரை, தென் கஸ்தூரி மேத்தி மேலே தூவி அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணால் அப்பா எப்படி வாசமாக இருக்குது பாருங்கள். அந்த ம கஸ்தூரி மேத்தி போட்டோன்னே செம்ம ஸ்மெல்லாக இருக்குது. அப்புறம் மேலே கொத்தமல்லி தூவி அது போட்டோன்னே கொஞ்சம் கொதிச்சோன்னே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்கும். இது வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கேன், அவங்க செய்கிற மாதிரி இல்லாமல். இது நம்ம செட்டிநாடு குழம்பு செய்கிற மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.